எல்லோருக்கும் வணக்கம். ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ராமநாதபுரம் தொகுதியினுடைய வெற்றி ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்ட வெற்றி தான். ஏன் அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பு வரை என்ன ஒரு நிலை, என்ன ஒரு ஆதரவு, என்ன ஒரு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ அதே நிலைப்பாடு தான் இன்று தேர்தல் முடிந்து ஒரு வார காலம் ஆகிவிட்டது. இப்பொழுது வரை இந்த ராமநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய பேச்சு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய வெற்றி அறிவிப்பு எப்பொழுது வரும், அதற்காக காத்து கொண்டிருக்கிறோம் அப்படிதான் அவங்க எல்லாருமே சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு முத்தான முதல்வர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஐயா அவர்களுடைய வெற்றியானது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு வெற்றி. ஏன் அப்படின்னா, ஒரு தலைவர் ஒரு வேட்பாளர் நிற்கிறார் அப்படின்னா தமிழக அரசியலை பொறுத்தவரை ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் பெரும்பான்மையாக கண்டிப்பாக இருப்பாங்க. அப்ப அந்தந்த சமுதாயத்தை சார்ந்த நிர்வாகிகள் நிற்பாங்க. அவங்க வந்து அந்த மக்களுடைய வாக்கை பெற்று அவர்கள் வெற்றி பெறுவது என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கும் பொழுது அனைத்து சமுதாய மக்களுமே ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து சமுதாய மக்களுமே வந்து களத்தில் நின்று ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்காக களமாடுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க, அவர் என்ன பண்ணாரு, அவர் பின்னாடி நாங்க போறதுக்கு அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் வந்து சொல்றாங்க. ஆனா உணரக்கூடிய தொண்டர்கள் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பின்னால் தான் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த ராமநாதபுரம் தொகுதியுடைய வெற்றியானது காண்பிக்கத்தான் போகிறது. இந்த வெற்றி அறிவிப்பு வந்த பின்பு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்துல பல சலசலப்புகள் நிகழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எப்படா அந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றியானது அறிவிப்பு வெளியே வரும், முக்கியமா அந்த ராமநாதபுரம் தொகுதியுடைய வெற்றி, ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய வெற்றி அறிவிப்பு வந்த மறுகணமே நாம எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல படையெடுக்க ஆரம்பித்து விட வேண்டும். ஏன் அப்படின்னா, அந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்வியானது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் எதிரொலிக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தி நாம் அரசியல் செய்தோமே ஆனால் எதிர்கால அரசியலானது நமக்கு இல்லாமல் போய்விடும். தற்பொழுது நாம் வகிக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்று அந்த 62 எம்எல்ஏக்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து 61 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை நினைத்துக் கொண்டிருப்பதாக பரவலாக சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா, 2026 என்பது தமிழகத்தில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்கின்ற தேர்தல். அதற்கு நல்ல தலைமை வேண்டும், நல்ல தலைவர் வேண்டும். தலைவரை பார்த்து வாக்களிக்கக்கூடிய மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நல்ல மனிதராகவும் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரு தலைவராகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தினோமே ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிவிடும் என்று இந்த நிர்வாகிகள் அனைவருமே நினைக்கக்கூடியது யதார்த்தமான நிதர்சனமான உண்மையும் கூட. அப்ப ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முன்னிலைப்படுத்தும் பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது இருக்கக்கூடிய கடுமையான விமர்சனம், மக்கள் விரோத போக்கை அவங்க கையாளுறாங்க. மக்கள் எப்படா திமுக ஆட்சிக்கு முடிவுரையானது எழுதுவோம் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வேளையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்துல வரும் பட்சத்துல தனித்தனியாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்துல தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் வந்து சேரும் பொழுது 2026 அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. தமிழகத்துல அம்மா அவர்களுடைய ஆட்சியை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொண்டர்கள் புடைசூழ கண்டிப்பாக அமைப்பார். நன்றி, வணக்கம்.